ஜம்மு காஷ்மீர் பகுதியில் பாகிஸ்தானோட மிசைல் அண்ட் ட்ரோன் அட்டாக்ன்றது இப்போ கரண்டாக நடந்துட்டு இருக்கு. இந்த செய்திகளை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஏகப்பட்ட பதற்றம் இப்போ இந்த பாகிஸ்தானோட ஒரு அட்டாக்கு அப்புறமா நடந்திருக்கு. ஸோ இதை பத்தின செய்திகள் தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போறோம். இந்த வீடியோக்கு எந்த ஒரு பெரிய இன்ட்ரடக்ஷனும் கிடையாது, டேரக்டா வீடியோக்குள்ள தான் போகிறோம். இன்கேஸ் இதுக்கு இன்ட்ரோ கூட கிடையாது. ஃபர்ஸ்ட் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, இந்த பாகிஸ்தான் சரியா சொல்லணும்னா ஒரு எட்டு மணில இருந்து இந்த பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் பகுதிகளில் இருந்து இந்திய நிலைகளை நோக்கி அவங்களோட ட்ரோன்களை ஏவி அடிக்கிறாங்க. ஸோ நடந்து முடிஞ்சிருக்க இன்சிடென்ட்ஸை நான் ஃபர்ஸ்ட் சொல்லி முடிச்சிடறேன். அதுக்கப்புறமா பேக் ஸ்டோரியில என்ன நடந்துட்டு இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். இப்போ பாகிஸ்தான் எந்தெந்த இடத்தெல்லாம் குறி வச்சு அடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவோட சட்வாரி, சம்பா, ஆர்எஸ்புரா, ஆர்னியா செக்டார், அக்னோர் செக்ஷன் பக்கம் இன்னும் கொஞ்சம் மிசைல்ஸ் போயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஓவரால் பார்த்தோன்னா ஒரு ஒரு மணி நேரத்துல இருந்து ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் இதோட ஹியூஜ் இம்பாக்ட்ன்றது இந்தியாவோட வான்பரப்புகள் மேலே ஏற்படுத்தப்பட்டுச்சு. ஜம்மு காஷ்மீர் பகுதியில் தான் இந்த முதல் இன்டர்செப்ஷன்ன்றது ஏற்படுத்தப்பட்டுச்சு. இப்படி பாகிஸ்தான் பக்கம் இருந்து ஏகப்பட்ட ஏவுகணைகளும் ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு ஏவுகணைகள் வரைக்கும் ஏவப்பட்டிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏர் லான்ச்டு மிசைல்ஸாக தான் இது இருக்கலான்றதையும் சொல்லியிருக்காங்க. அது கூடவே சேர்த்து ஏகப்பட்ட லாய்டரிங் மியூனிஷன்ஸ்ன்றது இந்தியாவோட வான்பரப்புக்குள்ள நுழைய ஆரம்பிக்குது. எல்லாமே இந்த எல்ஓசியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் தான். இது ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல நடந்தது. இரண்டாவது ஃபேஸ்ல ராஜஸ்தான் பகுதிகளில் சில இடத்துலையும் பஞ்சாப் செக்டார்ல சில பகுதிகளிலையும் இதே மாதிரி இந்த சூசைட் ட்ரோன்ஸை பயன்படுத்தி பாகிஸ்தான் இந்தியன் பொசிஷன்ஸ்க்கு எதிராக இதை ஃபயர் பண்ணியிருக்காங்க. இப்படி ஃபயர் பண்ணதுக்கு அப்புறமா முதல் கட்டமா ஆன்டி ட்ரோன் கன்ஸ் மூலயமா இதை டவுன் பண்றதுக்கான முயற்சிகள் ஏற்படுத்தப்பட்டு அதுல நமக்கு சக்சஸ்ன்றதும் கிடைச்சது. ஆனா ரொம்ப நேரத்துக்கு இந்த ஆன்டி ட்ரோன்ஸ் கன்ஸை வச்சு நம்மளால சமாளிக்க முடியாது. இதோட இரண்டாம் கட்டமா நம்மளோட யூஏஎஸ் இருக்குல்ல, அந்த shielded grid system, multi layer defence சிஸ்டம்ல இருக்கக்கூடிய இந்த ட்ரோன்ஸை கவுண்டர் பண்றதுக்கான டிஃபென்ஸ் சிஸ்டம், அதை நம்ம ஆக்டிவேட் பண்றோம். கூடவே சேர்த்து இந்த பராக்கோட லேண்ட் வேரியன்ட் வெர்ஷனும் ஆகாஷ் மிசைல்ஸும் நம்ம இந்த இடத்துல ஆக்டிவேட் பண்றோம். இதுல இந்த ட்ரோன்ஸ்க்கு எதிராக நம்ம இந்த கிரிட் சிஸ்டம் யூஸ் பண்ணாலும் பாகிஸ்தானோட மிசைல்ஸ்க்கு எதிராக நம்ம ஆகாஷ் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் பயன்படுத்தப்பட்டதா செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஆனா அபிஷியல் கன்ஃபர்மேஷன் எதுவுமே கிடைக்கல. ஏன்னா உள்ள வரக்கூடிய டார்கெட் அந்த அளவுக்கு ஒர்த்தான்றதை பார்க்கணும். இப்போ பாகிஸ்தான் வந்து ஒரு மிசைலை ஃபயர் பண்றாங்கன்னா எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட மிசைல் காஸ்ட்ன்றது மில்லியன் டாலர் மதிப்புல. ஒரு ஃபைட்டர் ஜெட்டை நம்ம டவுன் பண்றோம், இல்ல வேற ஏதாச்சும் ஒரு முக்கியமான க்ரூஸ் மிசைலை டவுன் பண்றோம்னா அதுக்கு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் யூஸ் பண்ணலாம். ஆனா அதே அளவுக்கு எஃபிஷியன்டான ஆகாஷ் மிசைல்ஸ் அதுல நாலுல ஒரு பங்கு விலையில நம்ம கிட்ட இருக்கு. ஸோ ஆகாஷ் மிசைல்ஸை இந்த இடத்துல மோஸ்ட்லி பயன்படுத்திக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இப்படி பாகிஸ்தானோட மிசைல் அட்டாக் அண்ட் ட்ரோன் அட்டாக்ன்றது இவ்வளவு நேரம் நம்மளோட ஜம்மு பகுதிகளையும் பஞ்சாப் செக்டார்லையும் அதிகமான பதட்டத்தை ஏற்படுத்தி ஒட்டுமொத்த பிளாக் அவுட், எந்த இடத்துலையுமே கரண்ட் கிடையாது, எல்லாமே ஷட் டவுன் பண்ற அளவுக்கு ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த சம்பவம் இப்போ நடந்துறதுக்கு நிறைய இடங்கள்ல நடந்து முடிஞ்சிருக்கு. இதோட பாதிப்புகள் என்னென்ன, இந்தியா இதுல என்னென்ன டிஃபென்சிவ் மெஷர்லாம் எடுத்தாங்க, அதுல நமக்கு எந்த அளவுக்கு சக்சஸ் கிடைச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் கிளைம்ஸை பத்தி பார்க்கணும்னா, இந்தியா இந்தியாவோட மீடியாஸ் ரெண்டு முக்கியமான கிளைமை வச்சிருக்காங்க. ஒன்று, பாகிஸ்தானோட ஒரு எஃப் சிக்ஸ்டீன் டவுன் பண்ணிட்டோம்னு ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம கிட்ட அதுக்கான ப்ராப்பரான எவிடன்ஸ் கிடையாது. இப்போதைக்கு பார்த்தோன்னா சில வீடியோ கிளிப்ஸ் கிடைக்குது. ஆனால் அதை வெரிஃபை பண்ணுறதுக்கும் அதை ஜியோலோகேட் பண்ணுறதுக்கும் குறைஞ்சது மூணுல இருந்து நாலு மணி நேரமாகுது. அட்லீஸ்ட் நான் சொல்றது இன்னும் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வச்சு பார்த்தோன்னா அஃபிஷியல் வெரிஃபிகேஷன் வர்றதுக்கு இன்னும் சில மணி நேரங்களுக்கும் மேலே ஆகலாம், இல்லை சில நாட்கள் கூட ஆகலாம். ஸோ இந்தியாவோட மீடியாஸ் மெயினாக சொல்லணும்னா இந்தியாவோட மீடியாஸ் மட்டும் இல்லை, சில வெஸ்டர்ன் மீடியாஸும் இப்படி ஒரு கிளைமை வச்சிருக்காங்க. ஆனால் இதே மாதிரி தான் ரஃபேல் ஜெட்டுக்கும் அவங்க கிளைம் வச்சிருக்காங்க. இன்னும் ரெண்டு பார்ட்டியும் டினை பண்ணல. ஸோ வந்திருக்க செய்திகளை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஒரு எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தை நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோன்றது இப்போதைக்கு மீடியா சைடு இருக்கக்கூடிய ஒரு கிளைமாகவும் சில அஃபிஷியல் சொன்ன தகவலாகவும் இந்த இடத்துல இருக்கு. இது கூடவே சேர்த்து சாப் வேரியன்ட்ல சாப் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட ஒரு AWACS விமானம்ன்றது இந்த பாகிஸ்தான் கிட்ட இருக்கு. அதையும் நாங்கள் டவுன் பண்ணிட்டோன்னு இந்த மாதிரி ஒரு கிளைம் ஆனது இந்த இடத்துல இருக்கு. கூடவே ரெண்டு பாகிஸ்தானோட ஃபைட்டர் பைலட்ஸையும் நாங்கள் கேப்சர் பண்ணிட்டோம்னு ஒரு கிளைம் இருக்கு. இதெல்லாம் இந்த மீடியாஸ்ல வந்திருக்கக்கூடிய செய்திகள் தான். நார்மலா அன்அத்தாரைஸ்டு மீடியாவில் இந்த செய்திகள் வரல, அத்தாரைஸ்டு மீடியாவில் தான் இது வந்திருக்கு. ஆனால் இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மீடியாஸோட ஒரு பெரிய பசி இப்போ இருக்கிறதுனால இந்த கிளைம்ஸ்ல நம்ம எதை நம்புறது எதை நம்ப வேணான்றது எனக்கு தெரியல. அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வர வரைக்கும் இப்படி ஒரு செய்தி வந்திருக்குன்றதை நீங்க தெரிஞ்சுக்கங்க. அதனால நான் இதை உடனடியாக உங்ககிட்ட சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறேன். இப்போ எத்தனை ட்ரோன் வரைக்கும் இந்த இடத்துல ஃபயர் பண்ணப்பட்டிருக்கலாம்னா எண்பதுல இருந்து நூத்தி இருபது ட்ரோன்ஸ் வரைக்கும் அட்லீஸ்ட் இந்த இடத்துல ஃபயர் பண்ணப்பட்டிருக்கலாம்னு ப்ரிலிமினரி ரிப்போர்ட்ஸ்ல சொல்லியிருக்காங்க. எண்பதுல இருந்து நூத்தி இருபது ட்ரோன்ஸ்ன்றது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ஒட்டு மொத்தமா நீங்க எவ்வளோ பெரிய அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வச்சிருந்தாலும் அதை சேச்சுரேட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு இம்பாக்டை இந்த மாதிரி அதிகப்படியான ட்ரோன்ஸை ஒரே டைம்ல உள்ள அனுப்பி பாகிஸ்தானால பண்ண முடியும். ஆனா இதுல நல்ல வேலையா பெரும்பான்மையான இடங்கள்ல இந்த ஒரு எக்ஸ்ப்ளோஷன்றது உணரப்படல. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஜலத்பூர் பக்கத்துல ஒரு எக்ஸ்ப்ளோஷன் ஆனது உணரப்பட்டிருக்கு. இன்னும் ரெண்டு மூணு இடங்கள்ல இந்த எக்ஸ்ப்ளோஷன் உணரப்பட்டிருக்குன்னு செய்திகள் வந்தாலும் அதை பத்தின ஃபுட்டேஜஸ் எதுவும் கிடைக்கல. ஸோ நிறைய இடங்கள்ல இது கீழே விழுந்து வெடிச்சிருக்கும். ஏன்னா நூறு சதவீதம் இந்த இடத்துல எல்லா ட்ரோன்ஸையும் இன்டர்செப்ட் பண்ணிட முடியாது. ஆனா முக்கியமான மிலிட்டரி இன்ஸ்டலேஷன்ஸாக இருக்கக்கூடிய இந்த ஜெய்சல்மார் ஆர்மி ஹெட் குவார்டர்ஸ், நம்மளோட ஃபார்ட்டி தேர்ட் ஆர்ம்டு ரெஜிமெண்ட்டோட ஹெட் குவார்டர்ஸ் அது. அந்த இடத்த நம்ம சேஃப்கார்ட் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் ஜம்முவோட சிவிலியன்ஸ் ஏர்போர்ட்டை நம்ம எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இந்த இடத்துல சேஃப்கார்ட் பண்ணிருக்குன்னு சொல்லலாம். ஆக்சுவலாக இந்த எஃப் சிக்ஸ்டீன் கிளைம் நடந்திருக்கிறதும் இந்த ஜம்முவோட ஏர்போர்ட்ல இருந்து சில கிலோமீட்டர்கள் தள்ளி தான். அந்த இடத்துல தான் ஒரு ஷாட் டவுன் நடந்து நடந்திருக்கு. இந்தியாவோட எஸ்யூ தேர்ட்டி விமானங்களை பயன்படுத்தி இந்த எஃப் சிக்ஸ்டீன் ஆனது சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்குன்னு ஒரு செய்தி ரொம்பவும் வேகமாக இப்போ பரவிட்டு இருக்கு. ஆனால் இதை நம்பலாமா நம்ப வேணாமான்றது எனக்கு தெரியல. எஃப் சிக்ஸ்டீனை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவோட அப்ரூவல் இல்லாமல் இந்த மாதிரி இந்தியாவுக்கு எதிராக அவங்களால அதை வந்து யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா முழுக்க முழுக்க எஃப் சிக்ஸ்டீன் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆன்டி டெரரிசம் ஆப்ரேஷனுக்காக மட்டும்தான். இந்த தீவிரவாத நடவடிக்கைகளுக்கு எதிராக இதை பயன்படுத்துறதுக்காக மட்டும்தான் அமெரிக்கா இது கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் அதை வந்து இந்த மாதிரி வேற ஏதாச்சும் மிலிட்டரி பர்பஸ்க்காக யூஸ் பண்ணணும்னா அவங்க அமெரிக்கா கிட்ட இருந்து அப்ரூவல் வாங்கணும். ஆனால் ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க, பாலகோட் ஸ்ட்ரைக்ல இதே விமானங்களை பயன்படுத்தி தான் இந்தியாவோட செக்யூரிட்டி அவங்க பிரீச் பண்ணாங்க. அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ பத்தன்கோட் விமானப்படை தளத்துக்கு எதிராக மட்டும் எட்டு மிசைல்ஸை இந்த இடத்துல டவுன் பண்ணியிருக்கோன்னு அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் நம்மளோட இந்தியா கிட்ட இருந்து கிடைச்சிருக்கு. பத்தன்கோட்ன்றது நம்மளோட முக்கியமான ஒரு ஃபார்வர்ட் ஏர்பேஸ். பத்தன்கோட்டை யாருமே மறந்துருக்க மாட்டாங்க, ஏன்னா ஆல்ரெடி அதோட வரலாறுகள் அந்த மாதிரி இருக்கு. ஸோ பத்தன்கோட்டை இந்த இடத்துல குறி வச்சு தாக்குனது பாகிஸ்தானுக்கு ஒரு முக்கியமான வெற்றியா மேபி அமைஞ்சிருக்கலாம், நம்ம இதெல்லாம் வந்து டிஃபெண்ட் பண்ணாம விட்டுருந்தோம்னா. ஆனால் நம்மளோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், நம்மளோட இன்டெகிரேட்டட் இந்த டிஃபென்ஸ் சிஸ்டம், இந்த ஷீல்டு லேயர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ன்றது கம்ப்ளீட்டாக அதோட வேலையை பார்த்துருக்கு. நமக்கு இதனால மேஜராக எந்த ஒரு லாஸும் ஏற்படலை. நீங்கள் வந்து இப்போ நான் சொல்றது வந்து உங்களுக்கு பொய்யா தெரிஞ்சாலும் விடிஞ்சதுக்கு அப்புறம் பாருங்க, சில இடங்கள்ல இம்பாக்ட் ஏற்படுத்திருந்தாலும் அதனால எந்த ஒரு மேஜரான பாதிப்பையும் இந்த இடத்துல இந்தியாவுக்கு ஏற்படுத்திருக்க முடியாது. நீங்கள் எந்த விஷுவல்ஸ் வேணா செக் பண்ணி பாருங்க. பாகிஸ்தான்ல வந்து நம்ம ஸ்ட்ரைக் பண்ணப்போ ஒரு ஃபுட்டேஜ் கூட உங்களால் பார்த்துருக்க முடியாது. ஆனால் இந்தியாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இந்த இடத்துல கம்ப்ளீட்டாக எங்கேஜ் ஆனதை நீங்கள் ட்விட்டரில் போனீங்கனாலே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஃபுட்டேஜ்ன்றது இந்த இடத்துல எல்லாமே கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்துல என்னன்னா, ஒரு செய்தி ஒன்று படித்தேன். அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் ரெசிடென்ட் சொல்லக்கூடிய செய்தி, ஜம்முக்கு பக்கத்தில் இந்த பூஞ்ச் செக்டர் அந்த பகுதிகளில் இருந்து வரக்கூடிய செய்தி ஒன்று படித்தேன். எல்ஓசிக்கு ரொம்ப பக்கத்துல இருந்து இந்த ட்ரோன்ஸை லான்ச் பண்ணதா சொல்லியிருக்காங்க. அதாவது அப்சர்வபிள் ரேஞ்சில் இருந்து, அது மலைப்பாங்கான பகுதிகள்ன்றதுனால ஒரு ஹையஸ்ட் பீக்ல இருந்து பார்த்தோன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தெரியும். அந்த மாதிரி விஷுவலி கன்ஃபார்ம் பண்ணப்பட்ட எவிடன்ஸ் என்ன சொல்லுதுன்னா, எல்ஓசில இருந்து ஒரு ரெண்டுல இருந்து மூணு கிலோமீட்டர் இல்ல மேக்ஸிமம் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ரேடியஸ்குள்ள இருந்து சில ட்ரோன்கள் லான்ச் பண்ணதை நாங்கள் பார்த்தோம்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பண்றது வந்து இதுக்கு முன்னாடி இந்த பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்லையும் சரி, இல்லை நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனை இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்தது கிடையாது. சில நாட்களுக்கு முன்னாடி ஹமாஸ் அமைப்பை சேர்ந்த சில அதிகாரிகளும் ஐஎஸ்ஐஎஸ் சேர்ந்த சில அதிகாரிகளும் இதே பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்ல ஒரு ரெண்டு மூணு இடத்துல அவங்களோட முக்கியமான மீட்டிங்ன்றதை நடத்தியிருக்காங்க. ஸோ ஹமாஸ் ஸ்டைல் அட்டாக்கா இது இருக்குமோன்ற ஒரு சந்தேகம் இந்த இடத்துல அதிகமாக இருக்கு. யாரும் நான் சொல்ற ஸ்டேட்மெண்ட்டுக்கு கோவப்படுறதோ இல்லை வேற ஏதாச்சும் நீங்க வந்து இந்த இடத்துல மிஸ் அண்டர்ஸ்டுட் பண்றதோ அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு வாய்ப்பே கிடையாது. ரெண்டுல இருந்து மூணு கிலோமீட்டருக்குள்ள கண்டிப்பா மிலிட்டரி இந்த அளவுக்கு ஷார்டஸ்ட் டிஸ்டன்ஸ்ல ட்ரோனை லான்ச் பண்ண மாட்டாங்க. ஏன்னா மே மேலே எந்நேரமும் வந்து ரெக்கானசன் மிஷன்ல ட்ரோன்ஸ் பறந்துட்டு இருக்கும். இந்த அளவுக்கு கம்மியான டிஸ்டன்ஸ்ல ட்ரோன்ஸ் இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் கூடவே சேர்ந்து கோஆர்டினேட்டட் ஸ்ட்ரைக்ல இந்த இடத்துல லான்ச் பண்ணிருக்காங்கன்னா கண்டிப்பா இது பாகிஸ்தான் ராணுவத்தோட வேலை மட்டும் கிடையாது. கூட இதுல யாரோ உதவி பண்ணியிருக்காங்க, அது யாருன்றது மட்டும் தான் தெரியல. இந்த இடத்துல மேபி ஹமாஸ், நம்ம வந்து இஸ்ரேலோட ட்ரோன் அந்த இடத்துல ஸ்ட்ரைக்குக்காக யூஸ் பண்ணியிருக்கோம். ஹமாஸ்க்கும் இஸ்ரேலுக்கு ஏற்கனவே ஆகுது. ஸோ அவங்களோட நெட்வொர்க் மூலியமா இல்லை அவங்க வந்து ஏற்கனவே இந்த இடத்துல அவங்களோட அவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய நிறைய நபர்கள் இருக்காங்க, அவங்க மூலியமா ஏதாச்சும் நடந்ததா? ஏன்னா இவங்க பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய நிறைய தீவிரவாத குழுக்களுக்கு இந்த லாய்டரிங் அம்யூனிஷனை ஹேண்டில் பண்றதுல இதுக்கு முன்னாடி முன் அனுபவம் கிடையாது. இது வரைக்கும் பார்த்தோன்னா இந்த கன் ஃபயர் நடக்கிறது, ஐஇடி பிளாஸ்ட், ராக்கெட் லான்ச்சர் இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கே தவிர ட்ரோனை வச்சு அவங்க அடிச்சது கிடையாது. ஸோ எல்லாமே புதுசு புதுசா இருக்கு. இந்தியா பார்டர்ல நடக்கிற மாதிரி ஒரு இன்சிடென்ட் கூட இந்த இடத்துல நடக்கல.
ஒரு பெரிய பேனிக்கை இப்போ இது இந்தியா முழுக்க கிரியேட் பண்ணியிருக்கு. திடீர்னு பார்த்தோன்னா இந்த இடத்துல தரம்சாலா நடந்துட்டு இருந்த மேட்சை பாதியில நிறுத்துறாங்க, ஐபிஎல் மேட்சை. ஐபிஎல் அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு, அதை பற்றி எதுவும் நம்ம பெருசாக பேச வேண்டாம். ஆனால் இப்போதைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இதோட இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு, ஏன்னா இது வந்து பாகிஸ்தான் வந்து ஜஸ்ட் நேம் சேக்குக்காக பண்ண ஒரு ஆப்ரேஷன் தான். நான் அடிச்சு சொல்றேன், இதுல வந்து நமக்கு பாதிப்பு அதிகமாக ஏற்படாதுன்றது பாகிஸ்தானுக்கு தெளிவாக தெரியும். ஆனால் அவங்க பேருக்குன்னு ஒன்று காமிக்கணும் வெளியில, பாத்தியா நான் இந்தியாவை அடிச்சிட்டேன், பாத்தியா இந்த அளவுக்கு அதிகமான ட்ரோன் அனுப்பிட்டேன். காலையில நீங்க தூங்கி எழுந்து வெளியில வந்து பாருங்க, கொஞ்சம் விடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மீடியாஸ், ஏகப்பட்ட ஃபூட்டேஜஸ், பழைய ஃபூட்டேஜ் எடுத்து வச்சு இங்கே பாருங்க இந்தியாவோட பேஸ் இப்படி எரியுது அப்படி எரியுதுன்னு ஏகப்பட்ட ஃபேக்கான விஷயங்கள் இந்த இடத்துல இருக்கும். இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர், மிஸ்இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர், இல்லை நடக்கக்கூடிய வேற ஃபேக்கான இன்ஃபர்மேஷன், இது எல்லாத்தையும் வச்சு இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர்ன்றது இந்த இடத்துல நடத்தப்படும். ஸோ இதுக்கு எப்படி இந்தியா ரியாக்ட் பண்ணுறாங்கன்ற வச்சு பாகிஸ்தான் எப்பயும் போல அந்த பிளேம் கேம்ன்றது இந்த இடத்துல ஆட ஆரம்பிப்பாங்க. ஸோ நேம் சேக்குக்காக தான் பாகிஸ்தான் இதை பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. ஆனால் அதோட வீரியம்ன்றது எந்த அளவுக்கு இருந்திருக்குன்றது தெரியல. ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் பார்ப்போம். ஏகப்பட்ட அப்டேட்ஸ் நமக்காக காத்துட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு நைட் இன்னும் at least one or two videos இன்னும் இருக்கும். தொடர்ந்து காத்துருங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கிறேன். அடுத்த வீடியோஸ் இப்போ அதுவரை வந்து விடுபடுறது உங்கள் எல்லாருக்கே.